சோ வணக்கம் மக்களே. நம்மளா எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ வந்துட்டு இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா நம்ம சேதனை வீட்டுக்குள்ள ஒரு சில கண்டென்ட் எடுத்து பிரிச்சு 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 வச்சு பயங்கரமா வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காப்ல. சாரி, ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காப்ல. எனக்கு தெரிஞ்சு மத்த லாங்குவேஜ் பிக் பாஸ்ல உள்ள ஹோஸ்ட்டை விட நம்ம வேஸ்ட் தான் பெஸ்ட். சாரி, நம்ம ஹோஸ்ட் தான் பெஸ்ட் நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தரமா கண்டென்ட் வச்சு செதுக்கிட்டு இருக்காப்ல. வீட்டுக்குள்ள இருக்க எல்லா டாபிக்குமே எடுத்து போட்டு பயங்கரமா வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காப்ல. சாரி, ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காப்ல. ஒரு பெஸ்ட் ஹோஸ்ட் நம்ம சொல்லலாம். ஓகே, ஒரு பெஸ்ட் வேஸ்ட் நம்ம சொல்லலாம். சாரி, ஹோஸ்ட்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு செதுக்கிட்டு இருக்காப்ல. இந்த மூணாவது ப்ரோமோல பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியும், இந்த மூணாவது ப்ரோமோல இன்னைக்கான எபிசோட்ல என்ன கண்டென்ட் பேச போறோம் அப்படிங்கறத அவ்வளவு கேவலமா செதுக்கிருக்காங்க. சாரி, அவ்வளவு அழகா செதுக்கிருக்காங்க. மத்த லாங்குவேஜ் ப்ரோமோஸ்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க பெருசா ஒண்ணு இருக்காது. மத்த லாங்குவேஜ் ப்ரோமோ எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க எந்த கண்டென்ட்டை பேசுறாங்க அப்படிங்கறத ரொம்ப தெளிவா கொடுத்திருப்பாங்க. அது நமக்கு செட் ஆகாது. ஆனா நம்ம தமிழ் பிக் பாஸ் மட்டும்தான் அந்த ப்ரோமோவை பார்த்தா உள்ள என்ன எளவு நடக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அந்த லெவலுக்கு தரமா ப்ரோமோ கொடுப்பாங்க. இப்ப மூணாவது ப்ரோமோ கூட அந்த அளவுக்கு தரமா கொடுத்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம சேதனன் தான் ஒரு one of the best waste best host நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தரமான சம்பவங்கள் பண்ணிட்டு இருக்காப்ல. அண்ணன் இந்த ப்ரோமோல என்ன பண்றாப்லனா வீட்டுக்குள்ள ஒரு ஜூஸ் கொடுக்காப்ல. எனக்கு தெரிஞ்சு அது வேப்பல ஜூஸ் இல்லாட்டினா அது பேர் என்னங்க பாவக்காய் ஜூஸா இருக்கும். எல்லாரையும் ஜூஸ் குடிக்க வைக்கிறாங்க. குடிச்சோடனே எல்லாரும் சேர்ந்து ஆ கசக்கு சார், ஆ கசக்கு சார் அப்படின்னு இருக்காங்க. உடனே நம்ம தண்ணிப்பழ வந்து சார் கசக்குது சார் அப்படிங்கிறாங்க. அதுக்கு நம்ம சேதன் வந்து என்ன சொல்றாங்கன்னா, கசக்குதா சார், இப்படிதான் போன வாரம் ஃபுல்லா ஆடியன்ஸ்க்கும் இருந்துச்சு, நீங்க ஆடியன்ஸ்க்கு இப்படிதான் பண்ணீங்க அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. அப்படியானே, சரிண்ணே சரிண்ணே, எங்களுக்கு கசக்குது புளிக்குது உரைக்குது நாங்க உங்ககிட்ட வந்து சொல்லல. நாங்க கேட்டது எவன் அந்த ஜூஸை போட்டு கொடுத்தானோ அந்த ஜூஸ் போட்டவனை பிடிச்சி அடிங்கன்னு சொன்னோம். அந்த ஜூஸை போய் ரிவ்யூ பண்ண சொல்ல. என்னங்க நீங்க பண்ணிட்டு எனக்கு ஒன்றும் புரியலைங்க. ஏங்க அவங்க எங்களுக்கு வந்து பாவக்காய் ஜூஸ் கொடுத்தாங்க, எங்களுக்கே தெரியும், நாங்க கசப்புல தான் உட்கார்ந்துருந்தோம். அந்த ஜூஸை போட்டவன் யாரு, எதுக்கு அந்த ஜூஸை போட்டான், அதை போய் கேளுங்க. அதை விட்டு திருப்பி அந்த ஜூஸ் அவன் வாயில ஊத்திட்டு கசக்குதா இப்படிதான் கசக்கும் அப்படின்னா என்ன கதைன்னு கேட்கிறேன். இல்ல இது என்னதுன்னு கேட்கிறேன். பனிஷ்மெண்ட் கொடுக்கீங்களோ கசப்பு ஊத்தி, என்ன போவாங்க நீங்க பண்ண மாதிரி தான் போங்க. அடுத்ததா சேதன் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம என்னதான் உழைச்சாலும் ஒருத்தவங்களுக்கு பர்சனல் வெஞ்சன்ஸ் இருக்கு, அதை தாண்டி விளையாட முடியல அப்படின்ற மாதிரி ஒன்னு சொல்றாங்க. இது எதுக்கு சொல்றாங்கன்னே தெரியல. மேபி அந்த QC ஆபீசர்ஸ் பத்தி ஏதோ சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். பட் இந்த ப்ரோமோ நான் கவனிச்ச வரத்துக்கு இவங்க QC officers அடிச்ச மாதிரி தெரியல. எனக்கு தெரிஞ்சு QC ஆபீசரை ரொம்ப பாராட்டி சூப்பரா பண்ணீங்க, தரமா பண்ணீங்க, வேற லெவல்ல ஃப்ராடு தனம் பண்ணீங்க, நான் கூட அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன் ஹோஸ்டிங் அப்படிங்கிற பேர்லன்னு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு பேசுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். பேசி முடிச்சோன்னா எஃப்ஜே அவர்கள் எந்திரிச்சு ஒன்னு சொல்றாப்ல. என்னன்னா, சார் இங்க பாருங்க சார், நாங்க பாட்டில்லாம் கொடுத்தோம், பாட்டிலுக்கான டேஸ்ட்டு கலரு ஸ்மெல்லு எல்லாமே செக் பண்ணி ஓகே பண்ணிடுறாங்க சார். ஓகே பண்ணி முடிச்சோன்னே அந்த பாட்டில வந்து திறந்து கீழே கொட்டி ரிஜெக்ட்னு சொல்லிடுறாங்க சார். அதுதான் கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு சார்னு சொல்லி ஒன்று சொல்றாப்ல. அது எதுக்கு சொல்றான்னு நமக்கு தெரியல. மேபி எனக்கு தெரிஞ்ச QC ஆஃபீஸர்ஸை பத்தி ஏதாச்சும் கேட்டிருப்பான்னு நினைக்கிறேன். அதுக்கு நம்ம எஃப்ஜே அவர்கள் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்த சுபிக்ஷா ஒன்று சொல்றாங்க, வின் பண்ணா பாஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு இது நம்ம விஜே பார்வர்களை பத்தி சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். விஜே பார்வர்கள் தான் வின் பண்ணா பாஸ் கேட்டிருந்தாங்க. பட் பாஸை வந்து அவங்க கொடுக்கல, ஓகேவா? பாஸை வந்து நம்ம சுபிக்ஷா அவர்கள் கொடுக்கல. பட் எனக்கு என்னன்னா, எதுக்கு இந்த கண்டென்ட்லாம் இங்க போட்டு கேட்டுட்டு இருக்கீங்க? நீ அடிக்க போறீங்களா, என்ன பண்ண போறீங்க? ஏன்னா இது தெரிஞ்ச ஒரு எபிசோட்ல அடிக்க மாட்டார் ப்ரோ, பிடிச்சி கியூசி ஆஃபீஸரை கொஞ்சிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். இதுல தேவையில்லாம சுபிக்ஷா எந்திரிச்சு இப்படி சொல்றாங்க. அடுத்து நம்ம VJS என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நினைச்ச மாதிரி யாரும் செய்யல அப்படின்னு மாதிரி ஒரு கொஸ்டின் வைக்கிறாங்க. அதுக்கு நம்ம கனி அவர்கள் எந்திரிச்சு சுபிக்ஷா வந்து செய்யல சார் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா கனி அவர்கள் வந்து சுபிக்ஷாட்ட வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கேட்டிருந்தாங்க. உனக்கு நான் பாட்டில் புறக்கி தந்துடுறேன், எல்லாமே உனக்கு பண்ணிடுறேன், பட் எனக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் மட்டும் கொடுத்துருன்னு சொல்லிட்டு கனி அவர்கள் கேட்டு வச்சிருந்தாங்க. பட் சுபிக்ஷா அவர்கள் அங்க ஒரு கேமை விளையாண்டு அங்க கொடுக்க இங்க கொடுக்க இங்க கொடுக்கன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி ஒன்று பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியில் கனி அவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி ஓகே எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்குற மாதிரி தெரியல, ஒரு காயினாச்சும் ஒரு 40% கொடுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பட் காயினுமே கொடுக்கல. சுபிக்ஷா வந்து அதில் பயங்கரமான செல்ஃபிஷா ஒரு கேம் போட்டாங்க. ஸோ இந்த இடத்துல சுபிக்ஷாக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு ரோஸ்ட் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பிக் பாஸ் வந்து ஒன்று சொல்லியிருந்தாரு, பாட்டில் கொடுக்குறீங்களே நீங்கள் வந்து உங்களுக்கான இதை வந்து நீங்கள் கேட்டு வாங்கிக்கணும், காயின்ஸ் வந்து கேட்டு வாங்கிக்கணும், இல்லாட்டினா கொடுக்காதீங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு கனி அவர்கள் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்காக மட்டும்தான் பாட்டில்ஸ் எல்லாம் பொறைக்கு பொறைக்கு கொடுத்தாங்க, ஓகேவா? கனி அவர்களாகட்டும், நம்ம விக்கல் சுக்கரமாகட்டும், வியான் அவர்களாகட்டும், எல்லாருமே அதுக்கு தான் பண்ணாங்க. பட் சுபிக்ஷா பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பயங்கரமான ஒரு செல்ஃபிஷ் கேம் போட்டாங்க. எல்லார்ட்டையுமே ஓகே ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கான பெனிஃபிட், எல்லார்கிட்டையும் தனக்கான பெனிஃபிட்ஸை வாங்கிட்டு கடைசியில் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ வியானாக்கு நினைக்கிறேன், வியானாக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்கறதா கேள்விப்பட்டேன். ஸோ இந்த விஷயத்தை கனி அவர்கள் பேசுறாங்க. அதுக்கு சுபிக்ஷா என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு மைண்ட்ல இருந்தேன் சார் ஆனா அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டுறாங்க. அதுக்கு VJS வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை நீங்க காயின் கொடுத்துருந்தீங்கன்னா அவங்களாச்சும் வின் பண்ணி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கியிருப்பாங்களா அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பிபி ஹவுஸ்மேட்ஸ் தான் அந்த பாட்டில் புறக்கிட்டு வருது, ஓகேவா? கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. அவங்கள யார் அதிகமான காயின் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கும் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சிரும். அண்ட் அவங்க வந்து டீலக்ஸ் ரூமுக்கு போயிருவாங்க. அந்த வகையில் பிரதீப் அவர்கள் அதை வின் பண்ணி டீலக்ஸ் ரூமுக்கு போயிட்டார், நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிட்டாரு. அதை தான் அண்ணன் மீன் பண்ணி ஏதோ பேசுறாப்ல. ஆனா எனக்கு என்னன்னா, நீங்க என்ன கண்டென்ட்டை பேசுறீங்க? ஏன்னா புரியாம தான் கேட்க, என்ன கண்டென்ட்டை பேச வாரீங்க? சுத்தமா புரியலங்க. இது ப்ரொமோ மாதிரியே இல்ல, ஒரு கன்றாவியா குப்பை மாதிரி இருக்கு. அங்க அவனை தான் குப்பை மாதிரி பண்றாங்கன்னா சாட்டர்டே சண்டே எபிசோட் நீங்களும் குப்பை மாதிரி பண்ணீங்கன்னா என்ன? வீட்டுக்குள்ள எவ்வளவு கண்டென்ட் இருக்கு தெரியுமா? அந்த கண்டென்ட்லாம் எடுத்து போட்டு அடிச்சு அதை ப்ரொமோல விட்டா உங்களுக்கு என்ன செய்ய போகுது? அங்க ஒருத்தன் கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டிட்டு இருக்கான், அடிக்க போயிட்டு இருக்கான். இங்க ஒருத்தவங்க டபுள் மீனிங்ல கன்றாவியா பேசிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை எதையுமே தட்டி கேட்க மாட்டோம். டாஸ்காமா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்கலையாமா, ஏன் அம்மா கொடுக்கல? காயினாமா ஏமா கொடுக்கல? காயின் கொடுக்கல, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்கலன்னு யாரா அழுதாங்களா இங்க உட்காந்து? நான் கேட்கறேன், யாராச்சும் அந்த டாபிக் உங்களை பேச சொன்னாங்களா? மக்களுக்கு எந்த டாபிக் பேசணும்னு தோணுதோ அந்த டாபிக்கே பேச மாட்டோம். அந்த டாபிக்கை மறைக்கிறதுக்கு வேற ஏதாவது டாபிக்கை நாங்கள் பேசிட்டு போவோம்னா என்ன அர்த்தம்? எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு கமாருதீனுக்கு ரோஸ்ட்டும் இல்லை பூஸ்டும் இல்லை, தடவி கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். சூப்பர் தம்பி, பயங்கரமா அடிக்க போனீங்க திவாகர், அதே மாதிரி நாளைக்கு பேசாம அடிச்சிருங்க அப்படின்னு மாதிரி தடவி கொடுப்பாருன்னு தான் எனக்கு தோணுது. அந்த அளவுக்கு கன்றாவியா ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு VJS மாதிரி. எனக்கு தெரிஞ்சு வேற யாராலையுமே இந்த அளவுக்கு கேவலமா ஹோஸ்டிங் பண்ண முடியாது. ஓப்பனா சொல்றேன் ப்ரோ, ரொம்ப மட்டமா பண்றாரு. இப்போ நம்ம சொல்லலாம் ப்ரோ, இல்ல இல்ல ப்ரோ டீம் வந்து பின்னாடி என்ன சொல்றாங்களோ அதான ப்ரோ அவங்க செய்வாங்கன்னு சொல்லிட்டு. ஏங்க டீம் என்னதான் சொன்னாலும் இந்த ஒரு வாரம் VJS தனியாக ஒரு டீம் வச்சு ஃபாலோ பண்ணிருப்பார்ல, வீட்டுக்குள்ள என்னெல்லாம் நடக்குன்னு சொல்லிட்டு அந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணலையா? அப்போ VJS வந்து கரெக்டாக டீம் இல்லையா? எனக்கு புரியல. நீங்க தானே சொன்னீங்க 2-3 டீம் செட் பண்ணியிருக்கோம், மக்களை வந்து கவர் பண்ண போறோம், சோசியல் மீடியாவை கவர் பண்ண போறோம், பிக் பாஸை ஃபுல்லாக கவர் பண்ண போறோம், எல்லாமே கவர் பண்ணி அதில் அரிச்சு எடுத்து நாங்கள் சாட்டர்டே சண்டே செய்வோம்னு சொன்னீங்க. என்ன செய்றீங்க? என்ன செய்றீங்க? எனக்கு தெரிஞ்சு இவர் பிக் பாஸ் பார்க்கவே இல்லை ப்ரோ, இவர்கிட்ட டீம் இல்லை ப்ரோ, எதுவுமே இல்லை ப்ரோ. இவர் சும்மா சாட்டர்டே சண்டே கிளம்பி வாராப்ல. வந்தோடனே இவங்க வந்து ஒரு நோட்டை கொடுக்குறாங்க, இந்த இந்த கண்டென்ட் சார் இது இதுன்னு சொல்லி ஏதோ கண்டென்ட் கொடுக்குறாங்க. அந்த கண்டென்ட் இங்கே நின்று சும்மா ஒப்பிச்சுட்டு போயிட்டு இருக்காரு நான் நினைக்கிறேன். அதனால தான் அதிகமாக பிரேக் கூட விடுறாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி Kamal சார் எபிசோட்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பிரேக்லாம் இருக்காது, டக்கு டக்குலாம் பிரேக் விட மாட்டார். ஒரு கண்டென்ட் எடுத்து அந்த கண்டென்ட் உட்காந்து விவரமா பேசுவாப்ல, விவரமா பேசி முடிச்சுட்டு அடிச்சு உட்கார வச்சுட்டு தான் அடுத்த கண்டென்ட்டுக்கு போவாப்ல. அடுத்த கண்டென்ட் போறதுக்கு முன்னாடி தான் பிரேக் விடுவாங்க, ஓகேவா? பட் இவர் என்ன பண்றாருன்னா பேசிட்டே இருக்காரு. அவர் காதுல 10 வார்த்தை சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். அந்த 10 வார்த்தையை பேசி முடிச்சோன்னே ஆ பிரேக் அப்படின்னு போயிடுறாப்ல. திருப்பி வாராப்ல, அந்த 10 வார்த்தையை ரிட்டன் அடுத்து ஏத்திக்கிறாப்ல, வாராப்ல, பேசுறாப்ப வேற யாராச்சும் கண்டென்ட்டை தாண்டி வேற கண்டென்ட்டுக்கு போயிட்டு அண்ணனுக்கு தெரியாதுல அந்த கண்டென்ட், ஆஹா இந்த பேப்பர் நம்ம கொடுக்கலையேன்னு சொல்லிட்டு ஆ பிரேக் அப்படின்ட்டு போயிடுறாங்க. இதை தான் பண்ணிட்டு இருக்காரு, இதை தான் பண்ணிட்டு இருக்காரு. எதுக்கு வீக்கெண்ட் எபிசோட் வைக்கணும்? வேணாங்க, வீக்கெண்ட் எபிசோட வைக்க வேணாம், விட்டுருங்க. அப்படியே வீக் டேஸ் போட்டு சும்மா போட்டு எதுக்கு வீக்கெண்டு? நீங்க எதையுமே தட்டி கேட்க மாட்டோம். சும்மா வந்து நாங்க எல்லாரையும் கொஞ்சம் பேசிட்டு சும்மா அப்படியே தட்டுற மாதிரி தட்டிட்டு பூஸ்ட் கொடுத்துட்டு போனா எதுக்கு? தேவையே கிடையாது. அப்படி ஒரு வீக்கெண்ட் எபிசோட் தேவையா என்ன? வீட்டுக்குள்ள எவ்வளவு கண்டென்ட் இருக்கு தெரியுமா பேசுறதுக்கு? நீங்க எடுத்து பேசுறீங்களா? அந்த கியூசி பிரச்சனை, அந்த கியூசி பிரச்சனையிலே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. இப்போ அந்த பொண்ணு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்காது உங்களுக்கு பிரச்சனையா? இல்ல காயின் கொடுக்காத பிரச்சனையா? ஓகே, அந்த பொண்ணு வந்து கொடுக்கலப்பா, செல்ஃபிஷா இருந்துட்டா. அதை தாண்டி அங்க ஒருத்தவங்க ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற பேர்ல எல்லாருக்கான பாட்டில் வந்து ரிஜெக்ட் பண்ணாங்கல்ல, அவ்வளவு பேர் உழைப்பு வந்து பாதிப்பட்டிருக்குல, அவ்வளவு பேருக்கான உழைப்பு அங்க பாதிக்கப்பட்டிருக்குல. அதை தான் கேட்டீங்களா? கேட்ட மாதிரி இல்லையே, கேட்ட மாதிரி இல்லையே. ஆகாது ப்ரோ, இது ஆகாது. எனக்கு தெரிஞ்ச அவ்வளோதான். இன்னைக்கான ஆல்ரெடி ஒரு நியூஸ் வந்துட்டு, ஓகேவா? இன்னைக்கான எபிசோட்ல ஒன்றுமே இல்லை, ஒரு கார்டும் இல்லை, yellow card, red card, white card எதுவுமே இல்லைன்ட்டாங்க. இன்னைக்கு எதுவுமே இல்லையா, சும்மா உட்காந்து பேசிக்கிட்டே இருக்காராம், பேசிக்கிட்டே இருக்காராம், பேசிக்கிட்டே இருக்காராம், போட்டு அறுத்து தள்ளி இருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கான எபிசோடு மண்ணாக போகுது. மண்ணு மண்ணு இருக்கு தெரியுமா, மண்ணு மண்ணாக போகுது. ஸோ பார்க்கலாம் என்ன பண்றான்னு பார்க்கலாம். இந்த ப்ரொமோ பார்த்த வரத்துக்கு இவ்வளோதாங்க புரியுது, அங்கே வேற ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சா, டிஃப்ரெண்டாக ஏதாவது புரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நான் இந்த ப்ரொமோ கவனிச்ச வரத்துக்கு கியூசி ஆஃபீஸரை இவர் பாராட்ட போறாரு, கியூசி ஆஃபீஸரை தூக்கி வச்சு பேச போறாரு, இவங்க எல்லாரையும் திட்ட போறாரு, இவங்க எல்லாரையும் திட்டி மட்டம் தட்டி உட்கார வச்சு அடிச்சு உட்கார வச்சுட்டு போங்க அடுத்த டாபிக் போன்னு சொல்லி போறாருன்னு எனக்கு தோணுது. உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.